வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவுல எதையுமே காணோம். நம்ம அண்ணன் வடிவேல் சொல்ற மாதிரி கிணத்த காணாயா அப்படின்னா இங்க நாட்டையே காணோம். அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபி ஆட்சியில இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் காவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, காணாம போச்சு. இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டம் காணாமக்கப்பட்டிருக்கு. இந்த நாட்டினுடைய ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்வுரிமை காணாம போச்சு. இந்த நாட்டின் வாழ்வாதாரம் முடிச்சு விடப்பட்டது. இந்த நாட்டின் வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டுல பெண்கள் வாழ்வுரிமை முடிச்சு விடப்பட்டிருக்கு. எல்லாமே காணாம போச்சு. ஒரு சராசரியாக இந்தியாவுல ஒரு மனிதன் வாழவே முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமா முடிச்சு விடப்பட்டிருக்கு. பிஜேபி ஆட்சியில காணாம போறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. இதுல உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாதனுடைய ஹெலிகாப்டரவே திருடி இருக்காங்கன்னா அப்புறம் என்னத்த சொல்ல? இதெல்லாம் பேசிதான் ஆகணும். உங்களுக்கு நல்லா தெரியும், உத்தரப்பிரதேசம் தான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலினுடைய அடையாள ஆட்சி நடைபெறக்கூடிய மாநிலம். உத்தரப்பிரதேச தான் ஐகான் மாடலே. பிஜேபி ஆட்சி எந்த லட்சணத்துல இருக்குன்னு ஒரு மாடல் பார்க்கணும்னா நீங்க உத்தரப்பிரதேச தூக்கி பாத்துக்கலாம். அங்கதான் பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது. அங்கதான் சிறுபான்மை மக்களாக இருக்கிற இஸ்லாமியர்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். அங்கதான் முத முதல்ல புல்டோசரை தூக்கிட்டு போய் நான் இடிப்பேன் அப்படின்னு வீடு வீடா இடிச்சு தள்ளிட்டு இருக்கிறாங்க. மசூதிகளை இடிச்சு தள்ளிட்டு இருக்கிறாங்க. அங்கதான் மக்கள் வாழவே அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். இந்த முறை ஏன் ஓட்டு போடல? பிஜேபியே மொத்தமா கவுத்து விடப்பட்டது. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல பிஜேபி மிகப்பெரிய பின்னடைவை ஏன் சந்திச்சுச்சு? ஏன்னா மக்கள் அச்சத்துல இருக்கிறாங்க. எப்படி எல்லாம் வாழ முடியும்? இந்த ஆட்சி நீடிச்சுன்னா எது வேணாலும் நடக்கும், வீட்டுக்குள்ள புகுந்து எதை வேணாலும் செய்வானுங்க, என்னடா இது ஆட்சி அப்படின்னு இருக்குங்க. இதுதான் மோடி ஆட்சியினுடைய ஐகான் மாடல். மோடிக்கு பதிலா இனிமேல் பிரதமராக இங்க yogi adityanath தான் வரணும். ஏன்னா இவங்களுக்கு மக்களை பற்றி அக்கறை இருக்காது. மக்கள் கஞ்சி குடிச்சாங்களா கோவணம் இருக்கான்லாம் பார்க்க நேரம் இருக்காது. இவங்களுடைய ஒரே வேலை கோயிலு குளம், ஒரே வேலை இங்க இருக்கிற சங்கிகளை வச்சு மத்த மதத்தினுடைய நம்பிக்கைக்குரிய இடங்களை எல்லாம் காலி செய்வது, அதுதான் அவங்களுடைய ஆட்சி. அதுல ஏராளமான வேலைகள் நடந்தாலும் நேத்துக்கு முன்தினம் ரெண்டு நாளைக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்கவே, ஒருத்தர் ஓடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார் போலீஸ் ஸ்டேஷன்ல. ஐயா ஐயா காணாம போச்சு காணாம போச்சு, ஹெலிகாப்டர் காணாம போச்சுன்னு. போலீஸ்காரருக்கு நெஞ்சு வலியே வந்திருக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் சைக்கிள் காணாம போகும், அப்புறம் டூ வீலர்ல கொஞ்சம் மாடலா இருக்கிற வண்டியை திருடி போடுவானுங்க, அப்புறம் காரு கீரு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா திருடு போகும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் திருடு போய் பார்த்திருக்கோம் நாங்க நட்டு, இதெல்லாம் திருடுவாங்க. இயல்பா நம்ம இதெல்லாம் எல்லா இடங்களையும் திருடுறத பார்த்திருக்கோம். ஆனா ஒரு ஹெலிகாப்டரவே எடுத்து பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு லாரியில ஏத்திக்கிட்டு அப்படியே எஸ்கேப் ஆனதை இன்னைக்கு தான் முத முறையா கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப திருட்டு பயலுக எவ்வளவு ஜாலியா திருடுறானுங்கன்னு பாருங்க. அம்மா பெரிய ஹெலிகாப்டர் பிரிச்சு சத்தம் இல்லாம வண்டியில ஏத்தி மொத்தமா கொண்டு போறாங்கன்னா அந்த திருடர்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குது பாஜகன்னு பாருங்க. இந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான ட்விஸ்டையும் நம்ம பேசணும். எஸ்ஏஆர் ஏவிகேஷன் என்கிற ஒரு நிறுவனம், இது ஒரு தனியார் நிறுவனம். அந்த நிறுவனத்துல ஹெலிகாப்டர் இருக்கு. இந்த ஹெலிகாப்டர்லாம் ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கு. அந்த ஹெலிகாப்டர்ல ஒன்னதான் பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு ஏத்திட்டு போயிருக்கிறாங்க. அதை தடுக்க போயிருக்காரு ஒரு கேப்டன், அவர் ஒரு பைலட், அவர் பேரு ரவீந்தர் சிங். இந்த ரவீந்தர் சிங்ன்ற பைலட்டு நான் வந்து லாரியில ஏத்திட்டு போயிட்டு இருக்கானுங்க ஹெலிகாப்டர் உடைச்சு அப்படின்னு போய் தடுத்து நிறுத்தி என்ன நடக்குதுன்னு கேட்ட போது அவர் அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி போயிட்டானுங்க. இப்ப கேட்க போன கேப்டனுக்கு அட்டி சரமாரியா விழுந்திருக்கு. உடனேதான் அவரு எப்படியாவது ஹெலிகாப்டர் காப்பாத்தணுமேன்றக்காக ஒரு லெட்டர் புகாரை எழுதி கொண்டு போய் போலீஸ் ஆபீஸ்ல கொடுக்கிறார். அங்க ஒரு ட்விஸ்ட் என்ன நடந்திருக்கு தெரியுமா? இந்த லெட்டர் சமூக வலைத்தளங்கள்ல பரவுது. ஏயா யோகி, உன் ஊர்ல கோவணம் இருக்காது, சோறு இருக்காது, மனுஷங்க நிம்மதியா வாழ முடியாதுன்னா ஒரு ஹெலிகாப்டர் கூட பராமரிக்க முடியாதா? இந்த லட்சணத்துல சட்ட ஒழுங்கு இருக்கே அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சோன்னே யோகிக்கு பயங்கரமா அள்ளு விட்டுருச்சு. என்னடா இது நம்மளை வச்சு செய்யறானுங்களே அப்படின்னு ஒரு மொத்தமா அம்முட்டையும் தூக்கி சோத்துக்குள்ள மறைச்சிட்டாப்ல. அப்படி என்ன நடந்துச்சு தெரியுமா? அப்படி ஒரு ஹெலிகாப்டர் இல்ல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாங்க வித்துட்டோம். அந்த வித்த கம்பெனிக்காரங்க இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வித்துட்டானுங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வித்த அந்த வாங்கின அந்த கம்பெனிக்காரன் இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல, அதாவது அந்த வருஷம் பூரா சும்மா உட்கார்ந்து இருந்தானா, அப்புறம் பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு லாரியில ஏத்திட்டு போயிட்டானாம். இது யார் சொல்றா? போலீஸ் உயர் அதிகாரி சொல்றாரு. ஒரு கதையை தான் ஜோடிக்கிறீங்கல்ல, ஜோடிக்கப்பட்ட கதையவாது தெளிவா ஜோடிக்க வேணாம். சங்கி மூளையோடையேவா யோசிப்பீங்க? ஏன்னா அதானே சாணி மூளை. ஆ சாணி மூளை வச்சுக்கிட்டாங்க யோசிப்பீங்க. ஏங்க பச்சை புள்ள கூட கண்டுபிடிச்சிருங்க. ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வித்துட்டுன்னு சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஓ இடத்துல உட்காந்துருக்க அந்த ஹெலிகாப்டர் அதை எப்படியா உடைச்சிட்டு போனாங்க? அப்படி கேள்வி வரும்ல. ஒரு வருஷமா விட்டு வச்சுட்டு உட்காந்துருப்பானா வாங்கினவன்? ஒரு வேலையும் பண்ணாம அதை அங்கனே விட்டுருப்பானா? இதாவது பரவாயில்லைங்க. இந்த ரவீந்தர் சிங் புகார் கொடுத்தாரு இல்லையா, அவர் எங்க கம்பெனிலே வேலை பார்க்கலன்ட்டாங்க. அதான் ஹைலைட்டு. நீங்க காவிகள் யார் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படி ஹோட்டல் அன்னபூர்ணாவுடைய ஓனரை கூப்பிட்டு நிக்க வச்சு அசிங்கப்படுத்தி வீடியோ எடுத்து வெளியே போட்டானோ, அதை போல அவன் ஒண்ணுல மாட்டிக்கிட்டானா, அவன் ஒரு விஷயத்துல சிக்கிட்டானா அடையாளமே தெரியாம அழிச்சு விட்டுருவான். அதான் சங்கிங்க.
அங்க பார்த்தா கம்ப்ளைண்ட் கொடுத்த கேப்டனு அந்த நிறுவனத்திலே வேலை பார்க்கலன்ட்டாங்க. இது எப்படி இருக்கு? நீ இங்க நிறுவனத்துல வேலை பார்த்தேன்னு சொன்னாதானே நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கப்புறம் பிரச்சனைன்னு வரும். நிறுவனத்துல நீ வேலை பார்க்கல சாமி, கிளம்பு, காத்து வரட்டும் அப்படின்னு இருக்காங்க. இதான் பெரிய ட்விஸ்ட்னு நினைச்சா இதுக்கு முன்னாடியே ஒரு ஹெலிகாப்டர் திருடு போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல அரசாங்கம் ஒரு எக்ஸிபிஷன் நடத்துறாங்க, டெஃப் எக்ஸ்போ அப்படின்ற ஒரு ஒரு எக்ஸிபிஷன். அதுல நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு மதிப்புடைய ஒரு ஹெலிகாப்டர் மாடலா நிக்க வைக்கிறாங்க மக்கள் பார்வையிடுறதுக்காக. அந்த ஹெலிகாப்டர் சினூச் ரக ஹெலிகாப்டர்னு சொல்லப்படுது. சினூச் ரக ஹெலிகாப்டரை அங்க பார்வைக்கு வைக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல. ரெண்டாயிரத்தி இருபதுல வச்ச அந்த ஹெலிகாப்டரை உடனே எடுத்து அப்புறப்படுத்தாம வர்றவங்க பார்த்துட்டு போட்டோம் அப்படின்றதுக்காக நம்மளுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வச்சிருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் மதிப்புடைய அந்த ஹெலிகாப்டரை. அப்ப வந்தவங்க பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு அங்க அதே ஹெலிகாப்டரை நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. மே மாசம் ஒரு பதினெட்டாம் தேதி போல அந்த ஹெலிகாப்டரை காணோம். அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு துறையினுடைய ஹெலிகாப்டரை காணோம் இந்த மே மாசம். அந்த மே மாசம் காணாம போன அந்த ஹெலிகாப்டரை யாருடா எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு அந்த ஆய்வு நடக்கும் போது, அந்த முயற்சி நடக்கும் போது அரசாங்கம் ஒரு குண்டை தூக்கி போட்டுச்சு. இன்னும் சொல்ல போனா பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு குண்டை தூக்கி போட்டுச்சு. அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கை வெளியிடுது, அப்படி ஒரு ஹெலிகாப்டரே நாங்க வைக்கல. எப்படி இங்க கூட கிணறு இருந்துச்சு, அந்த கிணறே இல்லையான்ற மாதிரி ஆகி போச்சு. புரியுதுங்களா? நாங்க ஹெலிகாப்டரே வைக்கல, அது சினூஸ் ரக ஹெலிகாப்டர் வைக்கவே இல்லை, அதனால நீங்க பொய் சொல்லாதீங்க, எங்களை ஏமாத்தாதீங்க அப்படின்னு இந்த இந்த பரப்பப்படுகிற பொய் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இப்போ ஒரு விஷயம் அவங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டரவே போன மே மாசம் ஒருத்தங்க திருடி இருக்காங்க. அதையே திருடனை கண்டுபிடிக்க வக்கற்று போய் அப்படி ஒரு ஹெலிகாப்டரே அங்க வைக்கல சாமி அப்படின்னு சொல்லிட்டு போற ஒரு கும்பல் தான் நம்ம பாக்குறோம் உத்தரப்பிரதேசத்துல. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் ஹெலிகாப்டர் காணாம போயிருக்கு. அதுக்கு பத்து அதுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவரு அங்க வேலையே செய்யலன்ட்டாங்க. அந்த ஹெலிகாப்டரை ஏற்கனவே நாங்க வித்துட்டோம். இதுதான் காவிகள். சிக்கிக்கிட்டாங்கன்னா நீங்க எவ்வளவு நேர்மையானவங்களா இருந்தாலும் அவங்கள காலி பண்ணி தன் அடையாளத்தை பாதுகாத்துக்குவான். அதுவும் yogi adityanath போன்ற குரூரமான இந்துத்துவா கேவலமான ஒரு முதலமைச்சர் தான் yogi adityanath. இந்த ஆளு போல குரூரமான ஒருத்தன் கையில யாரு சிக்கினாலும் காலி பண்ணி கதம் கதம் முடிச்சுட்டு போயிருவான். ஏன்னா அவ்வளவு கேடுகட்ட ஒரு முதலமைச்சர், நான் பார்த்து மனுஷனா இருக்கவே தகுதி இல்லப்பா அந்த ஆளு அப்படின்னு நினைக்கிற ஒரு முதலமைச்சர் அவர். அவர் தான் இன்னைக்கு எல்லாத்தையும் மூடி மறைச்சு அப்படி ஒரு இஷ்யூவே நடக்கல அப்படின்றாரு. இந்த நேரத்துலதான் சமாஜ்வாடி ஜனதா தளினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் வச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருக்காரு. இது வரைக்கும் இந்த இங்க உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் மீதான வல்லுறவு நடக்கும், இஸ்லாமியர்களை கொன்று குவிப்பீங்க, மக்கள் சொத்தை கொள்ளையடிப்பீங்க, புல்டோசர் கலாச்சாரம் பண்ணுங்க, எல்லா யோகித்தனமும் பண்ணுங்க. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருந்துச்சுன்றதை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனா அடுத்த கட்டத்துக்கு சீர்கேடு போயிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஹெலிகாப்டர் திருடப்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டர் பார்ட்டு பார்ட்டா கழட்டப்பட்டு வண்டியில ஏத்தி போயிருக்காங்கன்னா எவ்வளவு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குன்னு பாருங்க அப்படின்னு அவர் வச்சு செஞ்ச உடனே கதறானுங்க. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? பாஜக ஆட்சி பார்ட்டு பார்ட்டாக கலட்டப்பட்ட ஆட்சியாக இருக்கிறதுன்றாரு. பாஜக ஆட்சி எப்படிதான் கலண்டு போன ஆட்சி, பார்ட்டு பார்ட்டா கலண்டு தொங்குது, அந்த ஆட்சி சீர்கெட்ட ஆட்சி அப்படின்னு போட்டு வச்சு செஞ்சுட்டாருங்க. யோகி கதறி கொண்டிருக்கிறார், காவல்துறை அதிகாரிகள் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ ஒரு ஹெலிகாப்டர் கூட காப்பாத்த வக்கற்றவர்கள் கையில் தான் இந்த நாடு இருக்கிறது தோழர்களே.